வணக்கம் மக்களே, இன்றைய நாள் ரொம்பவே ஸ்பெஷல். அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய 122வது பிறந்தநாள் தான் இன்னைக்கு. ஆமாங்க, காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் உள்ள குமாரசாமி சிவகாமி அம்மையார் இவர்களுக்கு மகனாக பிறந்தார். இவரோட உண்மையான பெயர் காமாட்சி. இவரோட அம்மா இவரை ரொம்பவே செல்லமாக ராஜாராஜன் கூப்பிட்டுட்டு இருந்ததுனால நாளடைவில் இவரோட பெயர் காமராஜர் அப்படின்னு மாறியிருக்கு. காமராஜர் ரொம்ப ரொம்ப எளிமையானவர், நேர்மையானவர், ரொம்பவே பொறுமையானவர். இவரோட சின்ன வயசு எப்படி இருந்துச்சு, இவரோட ஸ்டடீஸ் எல்லாம் இவர் எப்படி பண்ணார், இவரோட சைல்டுஹுட் டேஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னோட 6 வயதில் இவர் தந்தையை இழந்துட்டார். அதனால ஸ்டடீஸ் இவரால் மேற்கொண்டு கண்டினியூ பண்ண முடியல. தன்னுடைய மாமாவோட ட்ரெஸ் கடை, துணி கடையில் தான் அவர் வந்து வேலையில் இருந்திருக்காரு. ஆனாலும் தன்னோட இளம் பருவத்திலே இவருக்கு அரசியல் மற்றும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபாடு ரொம்பவே நிறைய இருந்திருக்கு. தன்னோட 16வது வயதில் அவர் இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் ஜாயின் பண்ணியிருக்காரு. 1930ல் உப்பு சத்தியாகிரகத்தில் இவர் பங்கேற்றிருக்காரு. ஆங்கிலேயருக்கு எதிர்ப்பான நிறைய போராட்டத்தில் இவர் வந்துட்டு பங்கேற்று சிறைக்கு போயிட்டு வந்திருக்காரு. ரொம்பவே ஒரு சுதந்திரத்துலையும் அரசியல்லையும் ரொம்ப ஆர்வமாக தான் இவர் இருந்திருக்காரு. இவர் 1954வது வருடம் முதலமைச்சராக ஆனார் தமிழகத்துக்கு. 1954லிருந்து 1963 வரை கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் இவர் வந்துட்டு கண்டினியூஸாக முதலமைச்சர் போஸ்டிங்கில் இருந்திருக்காரு. இவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் குலக்கல்வி அப்படிங்கிற திட்டத்தை கைவிட்டிருக்காரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த குலக்கல்வி திட்டத்துக்கு நிறையவே எதிர்ப்பு இருந்திருக்கு மக்கள்கிட்ட. ஸோ அந்த திட்டத்தை கைவிட்டுட்டு மூடப்பட்ட 6000 பள்ளிக்கூடங்களை இவர் வந்து ரீஓப்பன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 17,000 புது ஸ்கூல்ஸையும் இவர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஏழை எளிய மாணவர்களுக்கு பயன்படுற விதத்தில் இலவச கல்வி திட்டம், இலவச மதிய உணவு திட்டம், அந்த மாதிரி வெவ்வேறு ரொம்ப நல்ல திட்டங்களை இவர் கொண்டு வந்திருக்காரு. இதனாலேயோ என்னவோ 1950 காலகட்டங்களில் 18%, அதாவது 18 விகிதம் இருந்த கல்வி விகிதம் 1960 இவரோட காலகட்டத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே டபுள் ஆயிருக்கு, 36% ஆயிருக்கு. நமக்கு லிட்ரஸி ரேட் வந்துட்டு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. இவரோட ஆட்சி காலத்தை தமிழகத்தோட பொற்காலம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 1955 to 1963 அந்த ஒரு 10 வருட காலங்கள், அதுக்கு மேற்கொண்ட காலங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு இவர் இந்தியன் அரசியலோட ஒரு கிங் மேக்கராக தான் இருந்திருக்காரு. இவர் கருப்பு காந்தி அப்படின்னு எல்லாராலையுமே அழைக்கப்படுறாரு. காந்திக்கும் இவருக்கும் என்ன அப்படிப்பட்ட ரிலேஷன் நீங்கள் கேட்டிங்கன்னா, இவர் தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ண அந்த பர்டிகுலர் டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் 2. ஆமாங்க, கல்வி திட்டம் மட்டும் கிடையாது, நிறைய நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வந்த இவர், அதாவது நீர்ப்பாசன திட்டம், அணைகள் கட்டும் திட்டம், NLC, சிறு தொழில், நடுத்தொழில், இந்த மாதிரி நிறைய நல்ல திட்டங்களை மக்களுக்காகவும் ஏழை எளியவர்களுக்காகவும் மாணவ மாணவிகளுக்காகவும் கொண்டு வந்த இவர் தன்னோட 1963வது வருஷத்தில் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. அதுக்கு காரணம் அந்த நேரத்தில் காங்கிரஸ் வந்துட்டு ரொம்பவே தொய்வில் இருந்திருக்கு, ஒரு மாதிரி வீக்கானாக இருந்திருக்கு. ஸோ அதில் முழுசாக ஈடுபாடு செய்யணும் அப்படிங்கிற, அதில் முழுசாக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தன்னுடைய முதலமைச்சர் பதவியை இவராக தான் ராஜினாமா பண்ணியிருக்காரு. இவர் ராஜினாமா பண்ண வருடம் பார்த்தீங்கன்னா 1963, தேதி அக்டோபர் 2. 1964 ஜவஹர்லால் நேரு அவர்கள் இறந்ததுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி வந்துட்டு PM ஆகிறதுக்கான டிஸ்கஷன் போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் 1966 லால் பகதூர் சாஸ்திரி அவர்களும் இறந்ததுனால இந்திரா காந்தி அவர்கள் அப்போதைக்கு PM ஆகியிருக்காங்க. இவர் படிக்காத மேதைன்னு மக்களால் ரொம்பவே அன்பாக அழைக்கப்பட்டிருக்காரு. இவரோட சொத்து மதிப்பு ரொம்பவே கம்மியாக தான் இருந்திருக்கு. அந்த டைமில் அவர் தனக்குனும் சரி தன்னோட தாய்க்கும் சரி எதுவுமே பெருசாக சேர்த்து வைக்கலை. இவர் கல்யாணமே பண்ணிக்காமல் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்தார். தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இந்திய அரசியலுக்கும் தமிழக மக்களுக்கும் நாட்டுக்காக சுதந்திர போராட்டத்துக்காக இதுக்காகவே அர்ப்பணித்தவர் தான் இவர். 1975வது வருடம் அக்டோபர் 2, அதாவது கருப்பு காந்தின்னு அழைக்கப்பட்ட இவர் தான் ராஜினாமா பண்ண அதே டேட் அக்டோபர் 2, காந்தி பிறந்த அதே நாளில் இறந்திருக்காரு 1975வது வருடம். என்ன ரிலேஷன்னு தெரியல இவருக்கும் காந்திக்கும், ஏதோ ஒரு இது இருந்திருக்கு, சிங்க் இருந்திருக்கு. அதனால தான் பதவியையும் அக்டோபர் 2 ராஜினாமா பண்ணியிருக்காரு. இவரோட இறப்பும் எதிர்பாராத விதமாக அக்டோபர் 2லேயே அமைஞ்சிருக்கு. இவர் இறந்ததுக்கப்புறம் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அதாவது 1976 இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. இவர் இறந்ததுக்கப்புறம் இவர்கிட்ட எவ்வளோ சொத்து மதிப்பு இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலே நாலு கதர் சட்டையும் 350 ரூபாய் பணம், அதாவது 350 rupees only, plus 4 shirts வேட்டி, இவ்வளோ தான் அவர்கிட்ட இருந்திருக்கு. அந்த அளவுக்கு தனக்காக எந்த சொத்துவுமே சேர்த்து வச்சுக்காம மக்களுக்காக மக்களோட நன்மைக்காகவே இவர் உழைச்சிருக்காரு. குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா தன்னுடைய தாய்க்கு இவர் எதுவுமே பெருசாக செய்யலை. சொத்து சேர்த்து வைக்கணும் இல்லை வேறு ஏதாவது வழியில் வந்து பணம் இது பண்ணணும் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே அவருக்கு கிடையாது. ரொம்பவே எளிமையாக, ரொம்பவே நேர்மையாக, ரொம்பவே உண்மையாக வாழ்ந்த ஒரு அரசியல்வாதி, முதலமைச்சர், பெருந்தலைவர் அப்படின்னு சொல்லலாம் இவரை. இவரோட ஆட்சி பொற்காலமாக இருந்திருக்கு. இவரோட பிறந்த நாள் 122வது பிறந்த நாளில் இன்றைக்கி இவரை நினைவு கூர்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம அவருக்கு கண்டிப்பாக என்றைக்குமே நம்ம மக்கள் வந்து அவருக்காக கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இன்றைக்குமே வந்து நிறைய ஸ்கூல்ஸில் பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் பார்த்திங்கன்னா ஏழை எளிய மாணவர்கள் எல்லாமே வந்துட்டு அந்த மதிய உணவு திட்டமாகட்டும், ஃப்ரீ எஜுகேஷன் ஆகட்டும், நிறைய வந்து யூட்டிலைஸ் ஆகிருக்காங்க. நிறைய மக்கள் வந்து யூட்டிலைஸ் ஆகிருக்காங்க. ஃபீஸ் கட்டி ஸ்கூலுக்கு போக முடியாதவங்க, சாப்பிட்றதுக்கே வழி இல்லாதவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இவருடைய நலத்திட்டங்களால் ரொம்பவே பயனடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து இவருக்கு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும், தேங்க்ஸும் சொல்லியே ஆகணும். It's always the best person.